மீண்டும் மோடி வெற்றி பெற்றால் அரசியல் சாசனம் இருக்காது, உச்சநீதிமன்றம் இருக்காது, நாடாளுமன்ற சட்டமன்றங்களுக்கு வேலை இருக்காது. மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் துவக்க விழாவில் ஆ.ராசா எம்.பி பேச்சு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் பெள்ளேபாளையம் ஊராட்சியில் ரூபாய் 80,85,000 மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகள் துவக்க விழா சிறுமுகை பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் பங்கேற்ற நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா பேசியதாவது: தமிழகத்தில் ஏற்பட்ட கடுமையான மழை பாதிப்புகளுக்கு மத்திய அரசிடம் ரூபாய் 22,000 கோடி கேட்டோம். ஆனால் மத்திய அரசு வழங்கியது வெறும் 500 கோடி ரூபாய். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசு மீது வெறுப்பு ஏற்பட வேண்டும் என திட்டமிட்டு செயல்படுகிறது மத்திய அரசு. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி வெற்றி பெற்றால் இந்திய அரசியல் சாசனம் இருக்காது, உச்சநீதிமன்றம் இருக்காது, நாடாளுமன்ற சட்டமன்றங்களுக்கு வேலை இருக்காது, அதிபர் ஆட்சி முறையே நடைபெறும் என்பதை நினைவில் வைத்து மதவெறியை தூண்டி ஆதாயம் அடைய நினைக்கும் பாஜகவிற்கு தோற்கடிக்க வேண்டும் என பேசினார்.
என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வகையில் ஒரு உன்னதமான கருத்தை எடுத்து வைத்து இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற அல்லும் பகலும் இரவென்றும் பகலென்றும் பாராமல் நமது
பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற கழகத்தினுடைய நண்பர்களே, வார்டு உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, நாடாளுமன்ற வேட்பாளராக நான் வருகிறேனா வரவில்லையா, வெற்றி பெறுகிறேனா வெற்றி பெறவில்லையா என்பதையெல்லாம் கூட ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் மட்டுமல்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் அரசியல் சட்டத்தை நாம் வைத்துக் கொள்ளப் போகிறோமா தூக்கி எறிய போகிறோமா என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் அரசியல் சட்டம் இருக்காது, ஜனநாயகம் இருக்காது, மதச்சார்பின்மை இருக்காது, உச்சநீதிமன்றங்கள் இருக்காது, நாடாளுமன்ற சட்டமன்றங்களுக்கு வேலையே இருக்காது. ஏறத்தாழ ஒரு அதிபர் ஆட்சி முறை வந்துவிடும் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு எல்லா துறைகளிலேயும் மதவாதத்தை புகுத்தி நடுநிலையாக இருக்கிற பத்திரிகைகள் எல்லாம் தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு ஒரு மாய ஆட்சியை, மதவெறி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்கேயும்.